இந்த சனியின் பெயர்வில் ஜென்ம ராசியில், அதுவும் ஜென்ம நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போகிறார். சனி பெயர்ச்சியினுடைய முதல் ஒரு ரெண்டரை மூணு மாதத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெருசாக ஏற்றம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஜென்ம நட்சத்திரத்தில் போகிறது, அதனை அடுத்ததாக கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டுலேயும், மீனராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராசியிலையும் சனி போவார். இந்த அமைப்பின் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை தொழில் நான் எதை வேணாலும் சொல்லலாம், இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், இங்கே ஏற்றம் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் எதுவுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. உடல்நிலையில் என்ன சொன்ன மாதிரி ஹெல்த் அடிக்கடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும், பார்த்துருந்துக்கிடணும். பொருளாதார ரீதியாக தொழில் அதிகம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, பார்த்துருந்துக்கணும். வீண் பேச்சுவார்த்தைகளை குடும்பத்திற்குள்ளாக தொழில் செய்கின்ற இடங்கள் இரண் எதுவாயினும் ரெண்டுத்துலேயுமே பார்த்து இருந்துக்கிடணும். ஏன்னா இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் அதிக தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமான அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்று இரண்டு மூன்று பாதம் கும்பராசியிலும் நான்காம் பாதம் மீனராசியிலும் அமைகின்றது. பேர்பட்ட பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில சனி போயிட்டு இருக்கார். இப்போ அவர் பெயர்ச்சியாகி ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதி நான்காம் பாதத்திலே போகவும் போறார். ஸோ அவர் எந்த வீட்டில் போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். எந்த நிலையிலும் இது பெரிய ஏற்றம் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். குரு பெயர்ச்சி ஆகலாம், ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகலாம், நல்ல இடங்களுக்கு கூட வரலாம், அதெல்லாம் இங்கே விஷயம் கிடையாது. இந்த சனியின் பெயர்வில் ஜென்ம ராசியில், அதுவும் ஜென்ம நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போகிறார். சனி பெயர்ச்சியினுடைய முதல் ஒரு ரெண்டரை மூணு மாதத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெருசாக ஏற்றம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஜென்ம நட்சத்திரத்தில் போகிறது, அதனை அடுத்ததாக கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டுலேயும், மீனராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராசியிலையும் சனி போவார். இந்த அமைப்பின் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை தொழில் நான் எதை வேணாலும் சொல்லலாம், இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், இங்கே ஏற்றம் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் எதுவுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. ஜென்ம ராசியில் அல்லது ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகின்ற காலகட்டம் ஜாதக பலனையே மட்டுப்படுத்தும். ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது சதமானம் மட்டுப்படுத்தும், அதாவது குறைக்கும், வீரியத்தை குறைக்கும் மட்டுப்படுத்தோம்னா, சரிங்களா? அந்த அமைப்புகளில் இருக்கின்ற பொழுது நான் உங்களுக்கு பெருசாக இழுத்து பலன் சொல்கிறதுக்கான விருப்பம் கிடையாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிடுங்க. ஏன்னா அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். குறிப்பாக வயதானவர்கள் அல்லது சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அவர்களினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை எடுப்பது நல்லது. ஏன்னா அடிக்கடி அவங்களுக்கு தான் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். First point. ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கூடுதலான கவனத்தை செலுத்துங்கள். கூடுதலான கவனம் செலுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன பண விஷயம், சின்ன சின்ன பண பரிமாற்றங்கள்ல பிரச்சனைகள் உண்டு பண்ணுவாங்க, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் அன்பு நண்பர்களே, கூடுமான வரையிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை பார்த்து நகர்த்திக்கிடணும். பெருசாக பெருசுப்படுத்திடாதீங்க. குறிப்பாக குடும்பத்தில் சின்னதாக சொல்லுகின்ற வார்த்தைகள் பெருசாக பூமப் பண்ணி அதை ஒரு பிரச்சனையாக்கிடுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம்னு எது எந்த என்ன அமைப்புகளில் இருந்தாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே நீடிச்சு பண்ணுங்கள். பெரிய அளவில் எதுலேயும் அகலக்கால் வச்சிடாதீங்க. அரைச்ச மாவை மட்டும் அரைங்க, புது மாவை போட்டு வாங்கி அரைக்காதீங்க. ஏன்னா வாங்குறதுக்கான பலம் உங்ககிட்ட இருக்காது. வாங்கினாலும் அதை முறையாக இன்வெஸ்ட் பண்ணி மீண்டும் ரிட்டர்ன் எடுக்கிற பலம் உங்ககிட்ட இருக்காது. ஓப்பனாக என்ன சொல்கிறேன்னா, பெருசாக தொழில் வளர்ச்சியோ பொருளாதார வளர்ச்சியோ கிடையாதுங்க நண்பர்களே. இருப்பதை வைத்து மனதார வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. புரியுதுங்களா?
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஓடி போயிடுறது நல்லது. நம்ம பெருசாக போயிட்டு நான் முதலீடு இதில் தொழிலில் இந்த முதலீடை பண்ணி அதை அப்படி எடுத்து இப்படி மாற்றி இதை வந்து இப்படி வில்லா வளைச்சி அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அது பெரிய ஏற்றமும் கிடையாது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து எந்த அகலக்காலும் வைக்காதீர்கள். முடியலன்னா தொழில் க்ளோஸ் பண்ணுற நிலைமையில இருந்தால் க்ளோஸ் பண்ணிட்டு அழகாக வேலைக்கு போயிடலாம். இல்லைங்க அதெல்லாம் விட முடியாதுன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டுமான இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த செலவை மட்டும் செய்யுங்க போதும். அதை தாண்டி பெரிய முதலீடுகளோ பெரிய அகலக்கால் வைக்கிறதோ வேண்டாம், கூடாது. அதான் நல்லதும் கூட. அதை நீங்கள் பின்பற்றிக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் என்ன சொன்ன மாதிரி ஹெல்த் அடிக்கடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும், பார்த்துருந்துக்கிடணும். பொருளாதார ரீதியாக தொழில் அதிக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, பார்த்துருந்துக்கணும். வீண் பேச்சுவார்த்தைகளை குடும்பத்திற்குள்ளாக தொழில் செய்கின்ற இடங்கள் இரண் எதுவாயினும் ரெண்டுத்துலேயுமே பார்த்து இருந்துக்கிடணும். ஏன்னா இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் அதிக தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திருமண அமைப்புகள் கொஞ்சம் அப்படியே மூச்சு வாங்கி திணறி அப்படி தான் நடக்கும். ஏன்னா ராசிக்குள்ளாக அமர்ந்த கிரகமும் சரி கிடையாது, ரெண்டில் அமர்ந்த கிரகமும் சரி கிடையாது. ஆக பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் திருமண அமைப்புல கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சுயஜாதகம் பலமாக இருந்தால் மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். ஆனால் அது கொஞ்சம் போராடி ப்ராசஸ் ரொம்ப நச்சரிச்ச வேலை மாதிரி இருக்கும். ச்சே என்னடா இதுக்கு இதுக்கு சும்மாவே இருந்துடலாம் போல அப்படின்னு நம்ம சலிப்பு தட்டுற அளவுக்கு ப்ரெஷர் ஆகும். அதை பார்த்து பண்ணணும். ஆஃப்டர் மேரேஜ் மன வாழ்க்கையிலேயே ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் சின்னதாக பேசுகின்ற வார்த்தைகள், விளையாட்டாக பேசுகின்ற வார்த்தைகள் விபரீதமாக மாறி குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு செய்யும். அதனால் விளையாட்டாக கூட தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை பேச வேண்டாம் அப்படிங்கிறத அன்பர்கள் நன்றாக புரிந்து வைத்து கொள்ள வேண்டியது அவசியமானது. புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக வேலை தேடுவது, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் பண்ணுறது, இது இது வந்து அரசனை நம்பி புருஷனை கை விடுற கதை. இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இன்னொரு வேலை கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் மட்டும் இருக்கிற வேலையை விட்டுட்டு அங்கே போகிறது நல்லது. இருக்கிற வேலையை விட்டுட்டு போய் வேலை தேடக்கூடாது, மாட்டிக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, அந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடனை வாங்கி தொழிலில் முதலீடு போடுறது, கடனை வாங்கி வீடு கட்டுறது, கடனை வாங்கி ஃபங்க்ஷன் கொண்டாடுறது, இந்த மாதிரியான ஆடம்பரங்களை தயை கூர்ந்து தவிர்த்துக்குங்க. தயை கூர்ந்து தவிர்த்துக்குங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் மாட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் அது இழுத்துக்கிட்டு, நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கீழே கமெண்ட் போடுவீங்க பாருங்கள், ஏன் இப்படி பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறார், நெகட்டிவாக பேசுகிறார் அப்படி இப்படின்னு போடுவீங்க. அப்படி சொல்லியும் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறீங்க, புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. அதனால் பொருளாதார ரீதியாக பெரிதாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அன்பர்களே. அதனை அடுத்த அமைப்பாக பழக்க வழக்கங்களில் சரியில்லாத விஷயங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக குடும்பத்தில் புர் புரட்டாதி நட்சத்திரத்தில் பருவ வயது பிள்ளைகள் இருக்காங்க. பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள், செயல்பாடுகள் இவற்றில் நடவடிக்கைகள் ரொம்ப கவனமாக வச்சுக்கிடணும். ஜென்ம ராசிக்குள்ளாக ராகு வருகின்ற காலகட்டம், அதே நேரத்தில் நட்சத்திரத்தின் மீதாக சனியின் பயணம் எப்படி இருக்கும்னு பாருங்க. அது ஒரு சிறப்பு அற்ற அமைப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மைண்டை மாற்றும், எதெல்லாம் தவறோ அதெல்லாம் சரின்னு தோணும், அந்த வயசில் தோணும். அதை தோண வைக்கிறதுக்கான கிரக நிலைகள் தான் இது. அதனால் என்ன பண்ணணுங்க, கூடுமான வரையிலும் அன்பு நண்பர்களே, பெரிய அளவில் எந்த ஒரு தப்பும் நடைபெறுவதற்கு முன்பாக கவனத்தில் கவனத்தில் வைத்து கொண்டு பிள்ளைகளை கண்காணிப்பில் வச்சுக்கிறது நல்லது. இப்போ கொண்டு போய் நான் ஹாஸ்டலில் போடுறேன், பிள்ளையை அங்கே தங்க வச்சு படிக்க வைக்கிறேன், அவனை இங்கே தங்க வச்சு இப்படி பண்ணுறேன் அப்படிலாம் சொன்னீங்கன்னா அது தொந்தரவாயிரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதிலும் நிதானித்து இருங்கள். தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், அந்தஸ்து, பழக்க வழக்கம், நட்பு வட்டாரங்கள் எல்லாவற்றிலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டியது மிக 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 அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிடுங்க. எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க, அவ்வளோதான், சரிங்களா? பைரவ பெருமானை இறுக பிடிச்சிக்கிடுங்க, எல்லாம் நல்லதுக்கே, நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.